பங்கு பெறுவதோ பங்கு பெற்றாலும் பேசுவதில்லை. என்னுடைய கல்லூரி நாட்களுக்கு அப்புறம் கடந்த நான்கு ஆண்டுகளில் வந்து நான் வந்து பங்கு பெற்ற கூட்டம் வந்து இதோடு சேர்த்து மூன்று. இந்த மூன்றுமே வந்து குமரகுருபரன் சம்மந்தப்பட்ட கூட்டங்கள். முதல் அவருடைய ஞானப்புத்தல் புஸ்தகம் வெளியீட்டு விழாவில் நான் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவருடைய முதலில் முதல் மறுபடியும் முதலில் இருந்து ஆரம்பிக்க முடியாது புஸ்தக வெளியீட்டு விழா. பட்டு இவ்வளோ சீக்கிரம் இப்படி ஒரு கூட்டத்தில் பேச வேண்டிய ஒரு ஒரு நிலைமை ஏற்படும்னு நான் நினச்சதில்லை. அதாவது கேட்குதுங்களா? குமாருக்கு வந்து அந்திமலை ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். குமார் வந்து எனக்கு நண்பனானதா,
மைக் சார், மைக்கு கிட்ட கொஞ்சம் வந்து பேசுங்க. மைக்கு கிட்ட வந்து பேசுங்க.
ஓகே, குமார் என்னோட நண்பனானதா இல்லை தம்பியானதான்றது வந்து தெரில, எப்படி சொல்கிறதுன்னு. குமார் வந்து என்னிடம் நெருங்கி வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில், கிட்டத்தட்ட வந்து இருபத்தைந்து ஆண்டு கால பழக்கம். ஸோ வந்து எனக்கு, குடும்பத்துக்கு, என் குழந்தைகளுக்கு, ஸோ அவனுடைய பல விஷயங்கள், ரகசியங்கள், அவனுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் வந்து இது. பட் எதை சொல்கிறது எதை பகிர்ந்துக்கிடுறதுன்னு எனக்கு தெரில. பட் வந்து குமாரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைலில் ஒரு ஒருத்தருக்கும் தெரியும். ஸோ குமாரனுடைய உலகம் வந்து அதை தாண்டி ரொம்ப பெரிய உலகம். பட் அவனுக்கு சில கனவு இருந்தது. ஸோ இன்னொருவனின் கனவு வந்து எழுதுறதுக்கான அவன் வந்து சில நேரத்தில் கொஞ்சம் கொண்டாட்டமான சூழலில் இருப்பான். அதுக்கு அடுத்த சூழல் வந்து அதுக்கான இரக்கமான சூழலில் இருப்பாப்புல. ஸோ அப்படி வந்து அவன் ஒரு ஒரு டல்லான ஒரு காலகட்டத்தில் தான் வந்து நானும் அவனும் ஒரு நீண்ட நேரம் ஒரு மூன்று இரவுகள் பேசி அவனுடைய இன்னொரு கனவு தொடரை வந்து அந்திமலையில் ஆரம்பிக்க சொல்லி அவருடைய முதல் புஸ்தகத்தை வெளியிட்டோம். ஸோ குமார் வந்து செஞ்ச நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து அவள் வந்து என்னெல்லாம் செஞ்ச, அதாவது வந்து அவள் அந்திமழையில் ஆசிரியராக வந்து நான் முதல் நான்கு ஆண்டு காலம், அதுக்கப்புறம் வந்து நடராஜன், அதுக்கப்புறம் குமார் ஒரு ஓராண்டு காலம் இருந்தாப்புல. குமாரனுடைய அந்திமழை அந்த புஸ்தக சிறப்பிதழ் வெளியீட்டு விழா வந்து மூன்று பேர் கலந்து கொண்டது. ஒன்று மாலன் சார், இன்னொன்று வந்து பாக்கியராஜ், இன்னொன்று வந்து மருது சார். ஸோ ரெண்டு பேருக்குமே என்னோட என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே குமாருடைய நண்பர்கள். குமாருடைய நண்பர்கள் வந்து இலக்கியம் இப்போ உள்ள ரீசன்ட் நண்பர்கள் தூத்தி மிச்சவங்க எல்லாரும் என்னுடைய நண்பர்கள். அந்த அவர் வந்து என்னென்னலாம் செஞ்சாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து பெரிய வந்து ஒரு கனவு இது வந்து சினிமாவில் வந்து செயல்படணுன்றது வந்து ஒரு ஒரு அவருடைய மிகப்பெரிய கனவு.
வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட குமுதத்தில் வந்து மாலன் சார் ஆசிரியராக இருக்கும்போது எழுதின ஸ்கேன் வந்து கிட்டத்தட்ட அதனுடைய ஒரு ஒரு பேஸ் தான். ப்ளஸ் வந்து நான் எங்களுடைய உரையாடல்களில் வந்து நிறைய சந்தோஷமான உரையாடல்களும் இருக்குது, கோபமான உரையாடல்களும் இருக்குது. ஆனால் உரையாடல்களில் அதிகமாக வந்து வந்து இருக்கிறது சினிமா பற்றின டிஸ்கஷன்கள் தான். வந்து இதில் எனக்கு ரொம்ப இதான விஷயம் வந்து நான் வந்து அவருடைய ரெண்டு புஸ்தக வெளியீட்டு விழாவில் பேசும்போதும் குமார் வந்து அவருடைய இலக்கை நோக்கி நகரணும், கவிதையெல்லாம் ஒரு சைடில் வச்சுட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் வந்து அது கடைசியாக நடந்தது வந்து இந்த புத்தக கண்காட்சி முதல் நாளில் அந்திமலை பதிப்பகத்துக்கு வந்தவர் வந்து ஒரு சினிமா இயக்குனர் வந்து என்னுடைய நம்பர் வாங்கிட்டு என்னை கூப்பிட்டாரு. ஸோ ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு அப்புறம் நான் கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு அவருடைய அடுத்த படத்துக்கான டிஸ்கஷனில் வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து கூப்பிட்டாப்புல. நான் சொன்னேன், நான் வரல, குமார் வந்து நீங்கள் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அவருக்கு குமாரும் தெரிந்தவர் தான். ஸோ அப்புறம் குமாரோட நம்பர் கொடுத்து குமார் வந்து கூப்பிட்டாப்புல. அப்போ அவர் மதுரையில் இருந்தாப்புலன்னு நினைக்கிறேன். மதுரையில் ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தார்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நேரத்தில் பேசிவிட்டு அப்புறம் திரும்பி வந்து குமார் வந்து என்னை கூப்பிட்டாப்புல. நான் சென்னை வந்த உடனே அவரை சந்திச்சுட்டு அவருடைய ஆஃபீஸ் சாலிகிராம ஆஃபீஸில் போய் பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னாப்புல. சென்னை வந்தவன் அந்த அலுவலகத்துக்கும் போகல, அதுக்கப்புறம் கூப்பிடவும் செய்யலை. ஸோ குமாரனுடைய வாழ்க்கையில் ஒரு வெளியில் வராத ஒரு பெரும்பகுதியான ஒரு வாழ்க்கை இருக்குது. அது வந்து அவர் மலர் டிவின்ற ஒரு நிறுவனத்தில் வந்து அவர் வேலை பார்த்த பகுதி. ஸோ இங்கே இருக்கிற அதனுடைய பல விஷயங்கள் வந்து நண்பர் அருண் அருணுக்கு தெரியும். ஸோ அருண் சுவாமிநாதனுக்கு. ஸோ அந்த பீரியடில் அவர் வந்து நிறைய உழைப்பு, அவருடைய அந்த விஷுவல் பண்ணுற விஷயங்கள் நிறைய விஷயம் ஒர்க் பண்ணியிருந்தாப்புல. ஹோட்டல் அசோகாவுக்கு பக்கத்தில் அவங்க அலுவலகம் ஒரு அடுக்குமாட்டு கட்டிடத்தில் இருந்தது. நான் சென்னைக்கு வரும்போதெல்லாம் கூப்பிட்டு வந்து அந்த ஒரு ஒரு விஷயத்தையும் போட்டு போட்டு காணிப்பாப்புல. ஏன்னா அவருடைய பயோடேட்டா வந்து என்கிட்ட இருக்குது. அவர் வந்து வேற ஒரு விஷயத்துக்கு வேண்டி கொடுத்தது. அதில் வந்து அவர் அதிகமாக எழுதியிருக்கிறது வந்து அவருடைய விஷுவல் விஷயங்களை பற்றி தான். அண்டு அவருடைய வாழ்க்கையில் வந்து நிறைய நிறைய சந்தோஷமான விஷயங்கள் இருக்குது. இன்னும் பதிவு பண்ண வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ நான் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கூப்பிடுவாப்புல. இந்தியாவுக்கு வெளியில் இருந்தால் மட்டும் நான் அவருடைய தொலைபேசியை எடுப்பதில்லை. ஸோ ஒரு நாள் இரவு அப்படித்தான் வந்து நான் குஜராத்தில் இருக்கும்போது கூப்பிட்டார் குமார். நீண்ட நேரம் பேசினாப்புல. பேசிட்டு தூக்கம் வருதான்னு கேட்டாப்புல. தூக்கம் வரலன்னு சொன்னேன். சரி, ஒரு கவிதையை வந்து நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அப்புறம் கவிதை சொன்னார். ஸோ அடுத்தால ஒரு கவிதை, அதுக்கு அடுத்தால ஒரு கவிதை, அதுக்கு அடுத்தால ஒரு கவிதை, ஒரு ஐந்து கவிதை வந்து சொல்லியிருப்பார். இது நடந்தது ரெண்டாயிரத்தி ஆறு ஏப்ரல் மாதம். ஸோ அத்தனை அப்புறம் நான் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு இதை வந்து அந்திமலையில் பப்ளிஷ் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னது வந்து, நான் வந்து ஒரு கவிஞனாக அறியப்படலை, ஒரு சினிமாக்காரனாக தான் அறியப்படுறேன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து உங்களுக்கு சிலர் படிச்சிருக்கலாம். ஸோ வந்து அந்திமலையில் வந்து கவிதை திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கும் ஒரு ஒரு கவிஞர் வந்து போட்டு ஒரு அரௌண்டு எழுபத்தஞ்சு வாரம் வந்து வெளியிட்டோம். அதனுடைய முதல் இது வந்து அன்னைக்கு அவன் பேசின அன்னைக்கு, அப்புறம் திருப்பி நீ இதை டைப் அடித்து போடுன்னு சொன்னேன். என்கிட்ட நெட் இல்லைன்னு சொன்னாப்புல. அப்போ வந்து சரி நீ திருப்பி சொல்லுன்னு சொல்லிட்டு மொத்தத்தை எழுதி அப்படியே வந்து டைப் அடித்து வந்து அது வந்து ஏப்ரல் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்றைக்கி தான் கவிதை திருவிழா ஆரம்பித்தோம். அப்போ ஆரம்பிக்கும் போது அவன் சொன்னான், நீ வந்து ஜே கும ஜே குமரகுருபரன் நீ போடக்கூடாது, போட்டு பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாப்புல. அப்போ வந்து நான் வந்து அதில் எழுதுனது ரெண்டே இல்லை, நான் எழுதுனதை எடிட் பண்ண சொல்லி தூக்க சொன்னாப்புல. அப்போ அவர்கிட்ட வந்து சொன்னது வந்து ஜேகே எழுபத்தி மூணுன்னு, ஏன்னா நீங்கள் எழுபத்தி நாலுன்னு போட்டிருக்கீங்க, அவருடைய டேட் ஆஃப் பர்த் எழுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். ஸோ ஜேகே எழுபத்தி எழுபத்தி மூணுன்னு வந்து பேர் போட்டு அதை வந்து பப்ளிஷ் பண்ணுன்னு சொன்னாப்புல. அப்போ வந்து அவரை வந்து ஒரு பத்திரிகையாளர், ஆனால் ரகசியமாக கவிதை எழுத பழக்கமுடையவர்னு அந்த அறிமுக வரி மட்டும் வச்சு வெளியிட்டோம். வெளியிடும்போது வந்து நான் வந்து குமாருக்கு வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். நிறைய விஷயம் அதை என்ன சொல்கிறது, ஒரு நண்பன் ஆட்டோ வேறு ஏதோ சொல்லியிருக்கேன். நான் சொல்லி அவர் கேட்காத ஒரு விஷயம் இருக்குது. நான் வந்து அவர்கிட்ட சொல்லுவேன், ஏதாவது ஒரு விஷயத்தில் தீவிரமாக ஏ இயங்கணும் அப்படின்னா நீ ரெண்டு பேரை வந்து முன்னுதாரணமாக கொள்ளு. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பழக்கம் இருக்குது, அது எல்லாரும் வந்து இளைஞர்கள், இங்கே உள்ள நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு முன்னுதாரணம் தெரிந்தோ தெரியாமலோ ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுன்றது வந்து வச்சுருக்கோம். அது வந்து கவிஞர் கண்ணதாசனுடைய வாழ்க்கை. கவிஞன்னா இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் கவிஞன்னு சொல்லியிருக்கோம். நான் வந்து சொல்லியிருக்கேன், ஒரு கலைஞன் ஏதாவது ஒரு இதில் தீவிரமாக இயங்கணும்னா நீ வந்து ரெண்டு பேருனுடைய வாழ்க்கையை ஃபாலோ பண்ணு. நீ எது கொள்கையாக இருக்கட்டும் இல்லை கலையாக இருக்கட்டும். ஒன்று வந்து பிக்காசோ, இன்னொன்று வந்து பெரியார். ஈவேரா பெரியாரும் பிக்காசோவும் அவங்க என்ன கொள்கையோ என்ன செயல் செஞ்சாங்களோ அதில் தீவிரமாக ஈடுபட்டதுனால அவங்க வந்து தொண்ணூறு ஆண்டுகளை கடந்து வாழ்ந்தாங்க, தொண்ணூற்றி நாலு. இது வந்து நான் குமாருக்கு பல முறை சொன்ன அறிவுரை, அவன் கேட்காத ஒரு அறிவுரை. ஸோ இது வந்து நான் வந்து குமார் இல்லாமல் மற்றவங்க எல்லாருக்கும் சொல்கிறது. எனக்கு குமாரனுடைய கவிதையில் எனக்கு ரொம்ப பிடித்த ரெண்டு கவிதை. அதில் ஒன்று வந்து காணொளியில் வந்து போட்டுட்டாங்க, நாம் வாழாத வாழ்க்கை. இன்னொரு விஷயம் வந்து குமார் வந்து எப்போதுமே ஒரு கவிதை, அது அது எனக்கும் அவருக்குள்ள உறவும் சார்ந்த ஒரு விஷயம் கூட. விரிசலில் பூக்கும் தழைக்கும் தாவரம் எனில் ஏன் நிகழாது நட்பும் காதலும் மறுபடியும். ஏன்னா நம்ம வந்து நம்முடைய உறவுகள் என்னைக்கு முடிந்து போகும்னு தெரியவே தெரியாது. ஸோ அதனால் எல்லா நட்பும் எல்லா காதலும் மறுபடி மறுபடி நாம் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்றது குமாரனுடைய நினைவாற்றல் எடுத்து விடைபெறுகிறேன். எனக்கு இன்னும் பேசுகிறதுக்கு நிறையா இருக்குது, இப்போ பேச முடியல.